வாங்க, காபி தரவா டீ தரவா?
ஆமா, டீ கடைக்கிற மாதிரியே பேசுங்க. இருங்க, நாளைக்கு போடுதேன்.
தினைக்கும் நான் தானே போட்டு கொடுக்கேன்.
நம்ம பொண்ணு எங்க?
எங்கேயாட்டும் விளையாட போயிருக்கோம்.
ஆறு மணிக்கு மேல எங்கேயும் விடாதீங்க.
ஆ சரிங்க பேங்க் மேடம்.
எங்க போயிட்டாரு? சும்மா தெருவுல ரவுண்ட் அடிச்சேன். கல்யாணம் ஆக போற பிள்ளை இப்படிலாம் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்க கூடாது, சரியா? கல்யாணமா? என்ன கல்யாணம்? உனக்கு தாண்டி கள்ளி கல்யாணம், சரியா? ஏதாவது காமெடி பண்ணிட்டே இருப்பீங்களா? எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். விளையாட்டு பிள்ளையா இருக்கா. பையன் வீட்ல இருந்து எதுவும் பேசினாவளா?
அவங்க அக்கா ஒன்றும் சொல்லலையே, வரவும் இல்லை.
பானுமதி அங்க தெரிஞ்சிட்டு கிடந்தாளா? இப்ப அவங்க இல்ல, தூரத்து சொந்தக்காரியா இருப்பான்னு நினைக்கேன். திங்கிறதுக்காக வந்து கிடந்திருப்பா.
பானுமதினா யாரு?
உங்களுக்கு தெரியாது விடுங்க. ஏங்க மேடம், வாங்க வாங்க, மாப்பிள்ளை வீட்டம்மா வாங்க. இப்பதான் உங்களுக்கு கேட்டுட்டு இருந்தேன். என்ன மூச்சே காணும்? முதல்ல உட்காருங்க. என்ன கல்யாணத்தை பத்தி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு, அதான் கேட்டு போக வந்தேன். நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பேங்க் மேடம், நான் ஒரு விஷயம் சொல்லுறேன், நல்லா கவனமா கேட்டுக்கிடுங்க. என் தம்பி கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அதனால நீங்க நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க. அங்க நிச்சயதார்த்தத்தை முடிச்சிருவோம். அவன் எங்க வர்றதுக்குள்ள ஏதாட்டும் கோல்மால் பண்ணுவான். ஏன் அவருக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? ஐயா காயத்ரின்னா அவனுக்கு கொள்ள பிரியம். அவன் மேல உசுரே வச்சிருந்தான். அவ தான் நடுவில் கிறுக்கு மாதிரி அவன் வேண்டான்னு ஓடிட்டா. அப்புறம் அடுத்த நாளே அவன் வந்துட்டா, அது வேற விஷயம். இருந்தாலும் அவன் வந்து அவன் ரொம்ப பாசமா இருப்பான். அவளை ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அப்புறம் ஏன் வரமாட்டேக்காரு? அவனுக்கு ஓயாம மண்டையில் அடிபட்டு அடிபட்டு மெண்டலாவும் பத்தியலா, அதை நினைச்சு கொஞ்சம் கவலைப்படுதான். நமக்கு எதுக்கு கல்யாணம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கான். நாளைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எங்க வீட்டுக்கு வந்துருங்க. காயத்ரியை கூட்டு வாங்க. அவள் வரட்டாலும் சரிதான், அவள் அதுக்கு மேலே ஏதாவது கோணங்களி கிண்டி விட்டுருவா. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், தட்டை மாற்றி விட்டுருவோம். பொண்ணு மாப்பிள்ளை இல்லாமல் எப்படி தட்டை மாற்ற முடியும்? நான் காயத்ரியை கூட்டு வரேன், நீங்க உங்க தம்பியை அங்கே ரெடி பண்ணி வச்சிருங்க. பேங்க் மேடம், ரெண்டுமே சரியான மெண்டலுவோ. என் தம்பி மண்டையில் அடிப்பட்ட மெண்டலு, உங்க மாமா மண்டையில் அடிப்படாத மெண்டலு, அதான் வித்தியாசம். ஆனா ரெண்டும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிறுக்கு பிடிச்சி அலைவோம். ரெண்டு பேருக்குமே பிடிக்குங்கும் போது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நான் அன்னைக்கே சொல்லி கூட்டு வந்துடுறேன். ஆமா, ஏதாட்டும் அப்படி இப்படின்னு சொன்னான்னா சத்தம் போடுங்க. உன் மேல உசுரே வச்சிருக்கான் சரவண, நீ வேண்டானீன்னா அவன் மனசு உடைஞ்சு போயிருவான்னு சொல்லுங்க. ஆ சரி சரி, நான் சொல்லிடுறேன். உங்க மொவா என்ன பண்ணுவா தெரியுமா? குற்ற உணர்ச்சியில வேண்டாம்பா, நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு போனோம்னா திருப்பி எப்படி நம்ம கல்யாணம் பண்ணாதுன்னு வேண்டாம் வேண்டாம்பா. சரி சரி சரி, நான் அதை பாத்துக்கிறேன். சரி பேங்க் மேடம், நான் கிளம்புறேன். இருங்க, காஃபி கொண்டு வருவாரு. எங்க காஃபி எடுத்துட்டு வாங்க. எங்க காஃபியும் முறுக்கும் எடுத்துட்டு வாங்க.
ஆ இந்தா போறேன்.
ஐயா வீட்டோடய ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காரோ?
இல்லை இல்லை, அவருக்கு நாங்கள் பிஸ்னஸ் பார்க்கணுன்னு இருக்கோம்.
நான் தான் வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பேன். அவங்க பேங்க் போயிட்டு வருவாவோ.
ஆ சரி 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 சரி. நமக்கு இப்படி ஒரு பேங்க் பொழப்பு இருந்ததுன்னா என் புருஷனையும் வீட்டில் போட்டு வேலையில கொண்டிருப்பேன். அவன் வெளிநாட்டில் போய் ஓடி ஒளிஞ்சிட்டான். சரி, நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும்? எல்லாத்துக்கும் பேங்க்ல வேலை கொடுத்தா அப்புறம் நாட்டில் எல்லாரும் பேங்க்ல தான் உட்காந்துருக்கணும். <laughs> காமெடியாக பேசுறீங்க. இல்லை பேங்க் மேடம், என் மனசுல உள்ளதை சொன்னேன். சரி போயிட்டாரே. இருங்க, காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போங்க. இல்லை இல்லை, நிச்சயதார்த்தத்தில் எல்லாமே பார்த்துக்கிடுவோம். சரியா? நீங்க உங்க பொண்டாட்டியோடி பேசிட்டு இருங்க. எனக்கு பொண்டாட்டியா? <laughs> ஆமா, அவர் உங்களுக்கு பொண்டாட்டி தான். லூஸ் மாதிரியே பேசிட்டு போகுது. நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
நினைக்க என்ன இருக்கு? எனக்கு நீங்க ஏதாட்டும் பிஸ்னஸ் பண்ணி தாரேன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே செய்யல. ரொம்பலாம் ஆசைப்படலை. ஒரு தியேட்டர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தியேட்டரை கவனிச்சுட்டு இருந்துக்கிடுவேன். ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை கவனிச்சுக்கிடுவேன். இல்லை ஒரு நகைக்கடை வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை கவனிச்சுக்கிடுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசை தான் இருக்கு, பெருசாக ஒன்றும் இல்லை.
ம் ம் ரொம்ப சின்ன ஆசை தான். சரி, மகா நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகுங்க.
மக கல்யாணத்துக்கு முந்தியாட்டி எனக்கு ஏதாட்டும் கடை வச்சு கொடுங்க.
ஆ வப்போம் வப்போம்.
அட கடவுளே, இவங்க எனக்கும் சரவணனுக்கும் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்களா? அவர் ஏற்கனவே கல்யாணமானவராச்சே. போறேன், ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு உடனே சரவணன் வீட்டுக்கு போறேன். என்னன்னு இத பத்தி கேக்குறேன். இப்ப வாசல் வழியா போனா அம்மா விடாது.
இல்ல தம்பி, நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம்.
என்னக்கா சொல்ற? அவசர அவசரமா பண்ற?
ஒரு அவசரமும் கிடையாது, எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
காயத்ரிக்கு இதில் சம்மதமா?
அவளுக்கு பரிபூரண சம்மதம்.
இல்ல, இவங்க பொய் சொல்றாங்க.
காயத்ரி வாமா,
எதுக்காக பொய் சொல்றீங்க? என்கிட்ட கேட்கவே இல்ல.
நீ இரு, நிதானமா பேசிக்கிடுவோம்.
இல்ல இல்ல இல்ல, இது ரொம்ப தப்பு. அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அந்த பொண்ணு இருக்கும்போது இது எப்படி?
இவன் போட்ட தாலி செயின் பதினோரு பவுன் அவ வித்துட்டா, வித்து தின்னுட்டா. அது தெரியுமா உனக்கு? தாலியை வித்தா என்ன அர்த்தம்? என் தம்பி வேண்டான்னு அர்த்தம். தாலியவே வித்துட்டா இனி எதுக்கு அவ எங்க குடும்பத்துக்கு?
அதுக்கு நீங்க முறைப்படி பிரியணும், டைவர்ஸ் வாங்கணும். இந்த மாதிரி பண்றது ரொம்ப தப்பு. நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன்.
இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நியாயம் பேசிக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டு இருங்க. உன்னையே நினைச்சிட்டு அவன் இருக்கான், அவனையே நினைச்சிட்டு நீ இருக்க. ஆனா பொண்டடின்னு ஒருத்தி நல்லா எங்க காசை உட்காந்து திங்கா.
இல்ல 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 இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியாது.
மன்னித்து விடு காயு, அக்கா என்னை குழப்பி விட்டாள்.
ஒரு மண்ணும் குழப்பல. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க.
பத்து நிமிடத்தில் என்ன செய்வாய்?
தம்பி, இப்ப நான் சொல்ல போறத கொஞ்சம் பொறுமையா கேளப்பா. நீ என்ன பண்ணு, ஒரு ஒரு கோடி ரூபாய எடுத்து தா. அதை வச்சு உன் பொண்டாட்டிய பேசி முடிச்சு விட்டுருவோம்.
என்ன உளறி கொண்டிருக்கிறாய்?
ஆமா, ஒரு கோடி கிடையாது, ரெண்டு கோடி வேணும். ஒரு கோடிக்கெல்லாம் அவசரம் மாட்டா. ஒரு ரெண்டு கோடி பணம் எடுத்து வைப்பா, பீரோல இருந்து எடுத்துட்டு வா. இப்போ உன் பொண்டாட்டிய பாரு, உன் பணம் தான் வேணும், நீ வேண்டான்னு உன்னை விட்டுட்டு போறா. அப்படி போகலன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா அப்படி நடக்கவே நடக்காது.
அப்படி நடந்தா நீ மொட்டை அடிச்சுக்கிறியா? ஆ தம்பி இங்க பாரியா, எனக்கு ஒத்த பைசா வேண்டாம். நீ என்னமோ நான் நடுவில் ஆட்டம் ஆடுறத நீ நினைச்சிருவேன் என்னைய. சத்தியமா சொல்றேன், எனக்கு ஒரு பைசா வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா அவளோட உண்மையான முகம் உனக்கு தெரியணும், அதுதான் என்னுடைய பிளானே.
சரி, பணம் வேண்டும் என்றால் என்ன செய்வது?
எது இருந்தாலும் உனக்கு நல்லதுதான்ப்பா, பணம் வேண்டாம், என் புருஷன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டானா அவ உன் மேல நல்லா அன்போடு இருக்கான்னு சொல்லி அவளை நாலு அடி அடிச்சு வீட்டில் போட்டு நல்ல பொண்டாட்டியா மாத்தி வச்சுக்கிடலாம். இல்ல எனக்கு இந்த ரெண்டு கோடி தான் வேணும்னு அவ எடுத்துட்டானா சனியை ஒளிஞ்சுதுன்னு சொல்லி அந்த சனியனை தலை முழுகிட்டு நல்ல அன்போடு இருக்கிற காயத்திலே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா உன் வாழ்க்கையை தொடங்கு. மண்டையை போட்டு குழப்பிட்டு அடக்காத.
மிகவும் குழப்பமாக உள்ளது அக்கா.
ஒரு குழப்பமும் வேண்டாம், இப்ப தெரிஞ்சிரும். பஞ்சாயத்தை கூப்பிடுறேன், இது என்னன்னு பாத்துருவோம். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். நீ என்னட்டி சொல்ற காயத்ரி? அப்படி அவ பணம் எடுத்துட்டு போனிட்டானா நீ என்ன பண்ணுவ?
பணத்தை எடுத்துட்டு போயிட்டானா அவள மாதிரி ஒரு மோசமான பொம்பளை யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறமா நீங்க யாரு என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
ஆ வாக்கு மாறாம இரு இரு, நான் பஞ்சாயத்து தலைவருக்கு போன் பண்ணிட்டு வரேன். ஹலோ பஞ்சாயத்து தலைவரே, நான் குடுமியக்கா பேசுறேன். உடனே போய் பஞ்சாயத்தை கூட்டுங்க, பானுமதி உடனே வர சொல்லுங்க, முக்கியமான விஷயம் சொல்லுங்க. ரெண்டு கோடின்னு சொல்லுங்க, வந்துருவா. இல்ல இல்ல இல்ல, முதல்ல ஒரு கோடின்னு மட்டும் சொல்லுங்க.
என்னது இது, ஒரு கோடி ரெண்டு கோடின்ட்டு கிடக்கியோ, என்ன கதை?
என்ன கதைங்கிறத பஞ்சாயத்துல தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல்ல அவளை ஒரு கோடின்னு சொல்லி வர சொல்லுங்க, வருவா.
சரி அம்மா சரி. ஒரு கோடி லாட்ரியில் விழுந்திருக்கும் போலுக்கு. என்னமோ ஆ, ஒரு கோடிங்காவோ ரெண்டு கோடிங்காவோ, நம்ம கூடிய சீக்கிரம் தெரு கோடி தான். பத்து பைசா கிடையாது. என்ன வேலை, பஞ்சாயத்து தலைவர் வேற எங்கேயாவது வேலை கேட்டு போகலாம் போல. தின கூலிக்கு கூட போயிடலாம். இந்த நார பொழப்பே எனக்கு வேண்டாம்.
இப்ப தெரிஞ்சிரும் அவ வண்டவாளம். வாங்க பஞ்சாயத்துக்கு போவோம். தம்பி நூறு சூட் கேஸ்ல ஒரு ரெண்டு கோடி எடுத்து வச்சுக்கப்பா.
என்ன இவ்வளவு சாதாரணமாக சொல்லிவிட்டாய்? எவ்வளவு பெரிய அமௌண்ட் அது?
உன் வாழ்க்கை நீ பாத்துக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல என் கையில ஒண்ணுமே கிடையாது. வா போலாம்.
ஐயோ, இது என்ன என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. குழப்பம், பயம், தயக்கமாக உள்ளது.
கடையில ஒரு ஈ காக்கா கூட இல்ல. யாருமே எதுவுமே வாங்க மாட்டேக்காவோ. என்னைய பார்த்துட்டு தான் போறாவோ. சார், நான் இல்லாம வேற யாரையாவது கடைக்கு போட்டா கூட வியாபாரம் ஆகும் போலுக்கு தெரியுதே. என்ன செய்ய, பத்து நாளா இந்த சர்க்கின்னு சொட்டெல்லாம் ஒரே இடத்துல தான் தொங்கிட்டு இருக்கு.
ஏம்மா பானுமதி.
ஐ பஞ்சாயத்து தலைவரே, பஞ்சாயத்து தலைவரே வாங்க வாங்க, என்ன வேணும் வாங்க. ஜட்டி வாங்குறீங்களா? நம்ம கடையில இரும்புல செஞ்ச ஜட்டி இருக்கு, கிளியவே கிளியாது.
இரும்புல சட்டியா? அதை எதுக்குமா போடணும்? என்னம்மா பேசுத நீ?
தலைவரே, உங்களுக்கு சூப்பரான ஜட்டி, கோமண துணி எல்லாமே இருக்கு. என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் தாரேன். குறைஞ்ச விலைதான். ஒரு சட்டி வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
எம்மா, துணியெல்லாம் அப்புறம் வையம்மா. ஒரு முக்கியமான விஷயம். உன் புருஷன் அப்புறம் உன் மைனி, குடுமி மைனி உன்னை பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு விட்டாவோ.
ஆ, தாலி செயினை வித்தம்ல, அதுக்கு கூப்பிட்டு பாழுவ. நான் வரவே மாட்டேனே, வரவே மாட்டேன். அந்த துட்டு திருப்பி கேப்பாளுவ, நான் வர மாட்டேன்.
அப்படி எதுவும் சொல்லலம்மா. தாலி செயின் விஷயம் இல்லையா, ஏதோ ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபான்னு சொல்லி கூப்பிட்டாவோ.
எப்பே இவங்க போட்டு தாலி செயின் ஒரு கோடி ரூபாயாமே. நல்லா இருக்கு கதை. கம்பி கட்ட கதையெல்லாம் விடுவாளுவோ, நான் வர மாட்டேன்.
நீ தர வேண்டாமாமா, அவங்க உனக்கு ஒரு கோடி ரூபா தாரணும்னு ஏதோ பஞ்சாயத்தம்மா. நீ வரணும்னா வா, இல்லைன்னா பஞ்சாயத்தில் பையனை கட்டணும் மறுபடியும் ஒரு ஐயாயிரம்.
நல்லா எங்ககிட்ட பயன் வாங்கி பயன் வாங்கி இவர் வாழ்ந்துருவாரு. ஐயாயிரம் ஐயாயிரமா பஞ்சாயத்துக்கு வரலன்னா ஐயாயிரம் கட்டணுமா, தப்பு பண்ணாலும் ஐயாயிரம் கட்டணுமா. நல்லா வாங்கி வாங்கி அந்த துட்டுல திங்காரு. ஆனா உடம்பு பாரு எலும்பு குச்சி.
ஏ போம்மா, நானே ஒத்த பைசா கையில் இல்லைன்னு புலம்பிட்டு இருக்கேன். வரணும்னா வா, இல்லைன்னா நாளைக்கு பையனை கெட்டு. எந்த ஊரில் தலைவர் நடந்து போய் சொல்லுவார்? நமக்கு அசிஸ்டண்ட் இல்லை. அந்த காத்தவராயன் எங்கே ஒளிஞ்சு போனான்னு தெரியல. அவனுக்கு காத்தவராயன்னு கூப்பிட்டா கோபம் வேற வருது. மாதவனா மாதவன்.
ஒரு கோடி ஒரு கோடிங்களவு என்னன்னே தெரியலையே. ஒரு கோடி ரூபாய்க்கு செயினுக்கு நஷ்ட ஈடு கேட்டாவனா நான் ஊரை விட்டு ஓடிடுவேனே. கடை என்ன செய்ய, ஏழு லட்ச ரூபால கடை. சரி ஏதாட்டு பண்ணுவோம், என்னன்னு போய் பாத்துருவோம். ஒரு கோடி ரூபாய், கோடி பணம் கொட்டுதடி அட ஒன்னால, கோடி ரூபாய் கொட்டுதடி அடைய மேல. இன்னைக்கு பப்பு சரியாவே நிக்கல மண்டையில. ஒரு பப்பு பெருசாவும் ஒரு பப்பு சின்னதாவும் நிக்கு. நாளைக்கு உள்ள போய் ஒரு கர்ச்சிப்பை வச்சு அப்புறம் மேல முடி வச்சு சீவனா பப்பு அழகா நிக்கும். பப்பு. இன்னும் நிறைய பியூட்டி டிப்ஸுக்கு என்னை தொடர்பு கொள்ளவும். பானுமதி.